கோபத்தில் நியாயம் இருந்தாலும் சொல்லுகிற கருத்தில் கவனம் தேவை.
கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இனி நம்மளோட தான் இருக்கும்.
ஆளுங்கட்சி ஆக வேண்டும் என்கிற ஆவலோடு அடியெடுத்து வைத்திருக்கிறார் அரசியல் களத்தில். ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்பதை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் வேண்டும். Vijay அவர்களுக்கும் அது பொருந்தும். அவருக்கு திமுக மீது வெறுப்பு இருக்கிறது. அவர்கள் எப்படி நமக்கு நண்பர்களாக முடியும்?
நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026இல் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள். மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
எதிர்க்கலாம், ஒரு கட்சியை எதிர்க்கலாம். திமுக ஆறு முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆனால் தமிழுக்கும் தமிழர் பண்பாட்டுக்கும் பெரிதாக எதையும் செய்யவில்லை, விமர்சிக்கலாம். அதை கோபத்தோடு வெளிப்படுத்துகிற போது இளைஞர்கள் அதை உண்மை என்று நம்புகிறார். அந்த கவலையோடு தான் நான் இதை சுட்டி காட்டுகிறேன். கோபத்தில் நியாயம் இருந்தாலும் சொல்லுகிற கருத்தில் கவனம் தேவை. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது என்று வேண்டுகோளாக விடுக்கிறேன், அறிவுரையாக அல்ல. திராவிடம் என்கிற சொல் தமிழ் என்பதற்கு எதிரானது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவது, தமிழர்களை திராவிடன் என்று சொல்லி திசை திருப்பி விட்டார்கள், வரலாற்றை மூடி மறைத்து விட்டார்கள், அது வரலாற்று பிழை என்பதை போன்ற ஒரு வாதத்தை முன்வைப்பது. பொதுவாக இந்தியாவில் சங்கி என்கிற சொல்லுக்கு பொருள் RSS இயக்கத்தை சார்ந்தவன் என்றுதான் பொருள். இப்போது சங்கம்னா RSS தான் குறிக்கும். அப்படி ஒரு நிலை உருவாகி போச்சு. அது 100க்கு 100 பிராமணர்களுக்காக, அதாவது பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம். அது ஈக்குவாலிட்டி இங்க இல்ல. மேல் சாதி கீழ் சாதி என்பதை இது நியாயப்படுத்துகிறது. உயர்ந்த வர்ணம் தாழ்ந்த வர்ணம் என்பதை நியாயப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஆபத்தான கொள்கையை, மதசார்பின்மைக்கு எதிரான கொள்கையை, சகோதரத்துவத்திற்கு எதிரான கொள்கையை அந்த இயக்கம் கொண்டிருப்பதால் தான் அந்த இயக்கத்தை எல்லோரும் சங்கி, சங்கிகள், சங்கி கூட்டம் என்று விமர்சிக்கிறார்கள். பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல், விமர்சனங்களை பொருட்படுத்தாமல், எதிர் விளைவுகளை பற்றி கருத்தில் கொள்ளாமல் தான் நினைப்பதை பளிச்சென்று பேசக்கூடிய துணிச்சல் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிறது. அதிலே ஒன்றுதான் 20,000 புத்தகங்களை படித்தேன் என்று அவர் சொன்னது. அந்த துணிச்சலை பாராட்டுகிறேன்.
இப்ப எல்இடில சில பல வார்த்தைகள் வரப்போது, அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி வந்து ஒவ்வொரு போட்டோ இருக்கும். ஸோ அந்த போட்டோ, அந்த வார்த்தையும் அந்த போட்டோவையும் கனெக்ட் பண்ணி நீங்க அவங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லலாம். முதல்ல என்ன சூஸ் பண்ணலாம்?
அறிவுரை: திராவிட கருத்தியலை பாதுகாப்பதற்கு பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை, இன்றைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு உறுதியாக நின்று களமாட வேண்டும். திராவிட அரசியலுக்கு, சமூக நீதி அரசியலுக்கு தமிழக மண்ணில் ஆபத்து சூழ்ந்துள்ளது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது என்று வேண்டுகோளாக விடுக்கிறேன், அறிவுரையாக அல்ல.
வா,
அடுத்த வார்த்தை.
அடுத்த வார்த்தை.
பாராட்டு.
பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல், விமர்சனங்களை பொருட்படுத்தாமல், எதிர் விளைவுகளை பற்றி கருத்தில் கொள்ளாமல் தான் நினைப்பதை பளிச்சென்று பேசக்கூடிய துணிச்சல் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிறது. அதிலே ஒன்றுதான், 20,000 புத்தகங்களை படித்தேன் என்று அவர் சொன்னது. அந்த துணிச்சலை பாராட்டுகிறேன்.
Super super sir. ரொம்ப ரொம்ப ஒரு நேரடி பதிலா இருந்துச்சு.
ஓகே ஓகே, அடுத்த வார்த்தை
அடுத்த வார்த்தை
எதிர்கட்சி.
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 அவர் ஆளுங்கட்சி ஆக வேண்டும் என்கிற ஆவலோடு அடியெடுத்து வைத்திருக்கிறார் அரசியல் களத்தில். அதற்கு வாழ்த்துக்கள். ஆனால் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்பதை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் வேண்டும். நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனரும் தலைவருமான Vijay அவர்களுக்கும் அது பொருந்தும்.
ஆஹா, super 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 sir.
super. அடுத்த வார்த்தை.
கோபம். அவர் மேடைகளில் காட்டுகிற கோபம் நியாயமானதுதான், தர்க்கம் நியாயமானதுதான். அதனால் யாருக்கு பயன் யாருக்கு பாதிப்பு என்பதையும் ஆய்வு செய்து அதன்படி களமாட வேண்டிய தேவை இருப்பதாக நான் கருதுகிறேன். நல்ல நண்பர், நல்ல சகோதரர். திராவிட அரசியல் எதிர்ப்பு என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோர் முன்மொழிந்த அல்லது வளர்த்தெடுத்த சமூக நீதிக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் சில நேரங்களில் அவருடைய கோபம் வெளிப்படுகிறது. குறிப்பாக நீ யார் என்ன திராவிடன் சொல்றதுக்கு அப்படின்னு கோபப்பட்டார். திராவிடம் என்கிற சொல் தமிழ் என்பதற்கு எதிரானது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவது, தமிழர்களை திராவிடன் என்று சொல்லி திசை திருப்பி விட்டார்கள், வரலாற்றை மூடி மறைத்து விட்டார்கள், அது வரலாற்று பிழை என்பதை போன்ற ஒரு வாதத்தை முன்வைப்பது அரசியல் ரீதியாக அவருக்கு பயன் தரும். ஆனால் சமூக ரீதியாக, கலாச்சார ரீதியாக பெரிய பாதிப்பை அது உருவாக்கும். ஏனென்றால் அவருக்கு திமுக மீது வெறுப்பு இருக்கிறது, சரி, அது எதிர்க்கலாம், ஒரு கட்சியை எதிர்க்கலாம். அல்லது திராவிடத்தின் பெயரால் அரசியல் கட்சிகள் இயங்கினால் அந்த கட்சிகளை எதிர்க்கலாம். தேசிய திராவிட முற்போக்கு கழகம் திராவிடம் வருது, எனக்கு அது உடன்பாடு இல்லை, எதிர்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதில் திராவிடம் வருது, எனக்கு உடன்பாடு இல்லை, எதிர்க்கலாம். அரசியல் கட்சியுடைய நடவடிக்கைகள் மக்களுக்கு எதிராக இருக்கின்றன, விமர்சிக்கலாம். திமுக ஆறு முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறது, ஆனால் தமிழுக்கும் தமிழர் பண்பாட்டுக்கும் பெரிதாக எதையும் செய்யவில்லை, விமர்சிக்கலாம். ஆனால் அடிப்படை கொள்கையில் கை வைப்பது, திராவிடம் என்பதே தவறு, அதை கோபத்தோடு வெளிப்படுத்துகிற போது இளைஞர்கள் அதை உண்மை என்று நம்புகிறார்கள். அந்த கவலையோடு தான் நான் இதை சுட்டி காட்டுகிறேன். கோபத்தில் நியாயம் இருந்தாலும் சொல்லுகிற கருத்தில் கவனம் தேவை. இந்த கருத்தியல் ரீதியாக என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க சார். சமீபத்துல திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்ச பிறகு சங்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் நட்புன்னு சொல்லியிருக்காரு, அப்படியா?
பொதுவாக இந்தியாவில் சங்கி என்கிற சொல்லுக்கு பொருள் RSS இயக்கத்தை சார்ந்தவன் என்றுதான் பொருள். ஒரு காலத்தில் சங்கம் என்றால் பௌத்தத்தை தான் குறிக்கும். பௌத்தத்துக்கு தான் சங்கம் பேரு, பௌத்தம் மதம் இல்லை. புத்தருடைய சீடர்கள் சங்கம் என்று தான் சொன்னார்கள். இப்போது சங்கம்னா RSS தான் குறிக்கும். அப்படி ஒரு நிலை உருவாகி போச்சு. சங் பரிவார் அப்படின்னா RSS உடைய குடும்ப அமைப்புகள் அப்படின்னு பொருள். சண்டையில் கூட சொல்லுவான், போய் உன் படை பரிவாரத்தை கூப்பிட்டு வாடா அப்படிமா. பரிவாரம்னா உனக்கு உற்றார் உறவினர்கள் இருந்தால் அழைச்சிட்டு வா. RSS என்பது 1925 நாக்பூரிலே உருவான ஒரு இயக்கம். அது 100க்கு 100 பிராமணர்களுக்காக, அதாவது பார்ப்பனர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம். அது RSS என்ற பெயரே தவிர அது பார்ப்பனர் சங்கம். இப்போ முதலியார்னா முதலியார் சங்கம்னு வச்சிடறாங்க, நாடார்கள் நாடார் சங்கம்னு வச்சிடறாங்க, வன்னியர்கள் வன்னியர் சங்கம்னு வச்சிடறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கால்குலேஷன்லாம் தெரியாது, மூடி மறைச்சி அரசியல் பண்ண தெரியாது. நேராக வன்னியர்னா வன்னியர், வீர வன்னியர். அந்த மாதிரி ஆதி திராவிடர்களும் சரி, ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்களும் சாதியின் பேரால் சங்கத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் பார்ப்பனர்கள் எவ்வளவு புத்திசாலி என்று பாருங்கள். அந்த இயக்கத்தை தொடங்குகிற போதே ராஷ்டிரிய சேவக் சங் என்றுதான், சுய சேவக் சங். ராஷ்டிரியம்னா தேசிய, சுய சேவக்னா தன்னார்வ தொண்டு, சங்கம்னா இயக்கம் அல்லது அமைப்பு. தேசிய தன்னார்வ தொண்டு இயக்கம், அதுதான் RSS Tamil. அந்த இயக்கம் பார்ப்பனர்களுக்காகவே பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டது. இப்போ நாத்துராம் கோட்சே இருந்தார் இல்லையா, அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான். வீர் சாவர்கர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது மாவீரன் சாவர்கர் அப்படின்னு அர்த்தம். வீர்னா வீரன். அவர் அந்த சமூகத்தை சார்ந்தவர் தான். அவங்க முடிவெடுத்து காந்தியை படுகொலை பண்ணாங்க. காந்தி வந்து இந்து தர்மத்துக்கு எதிரானவர் இல்லை, சனாதன தர்மத்தை போற்றி கொண்டாடக்கூடியவர். சாதி இருக்கட்டும் சொன்னார். அம்பேத்கர் சாதி ஒழியட்டுனாரு, இவருக்கு சாதி இருக்கட்டும், தீண்டாம மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட காந்தியடிகளை RSS தான் சுட்டுக் கொன்றது. நாத்துராம் கோட்சே தான் அதை செய்கிறார். ஏன்னா இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையா இருங்க அப்படின்னு தான் அவர் சொன்னார். அந்த ஒற்றுமையை பேசினது தான் பிரச்சனை. பாகிஸ்தான் பிரிஞ்சு போயிருச்சு, அப்புறம் அவனுக்காக நீ ஏன் இங்க உண்ணாவிரதம் இருக்கிற? இங்கிருந்து எல்லாம் கிளம்பி அங்க போய் சேர்ந்துட்டான். அவனுக்கு சேர வேண்டிய தொகையே நேரு அரசாங்கம் தரவில்லை என்பதற்காக காந்தி உண்ணாவிரதமே இருந்தார். யாரு? நேரு அரசாங்கத்தை கண்டிச்சு அந்த உண்ணாவிரதத்தின் போது தான் இவங்களுக்கு கோபம் வந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆள் இருக்கக்கூடாது, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர் நம்முடைய அல்டிமேட் எய்ம், இறுதி இலக்காக இருக்கிற இந்து ராஷ்டிரா என்கிற கனவை நிறைவேற்ற முடியாது. அவன் பாகிஸ்தான் அவன் சமூகத்தின் அடையாளத்தில் பேர் வைக்கிறான்.
இலங்கையில் அதே மாதிரி அவருடைய சமூகத்தின் அடையாளத்தில் ஒரு அரச மதத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லா நாடுகளையும் அப்படி இருக்கிறாங்க. ஏன் இங்கே வந்து இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கும்போது இந்து ராஷ்டிரா என்று பெயர் வைக்கக்கூடாது? அதாவது இந்து நாடு, இந்து தேசம். இது அவங்களுடைய இந்த கேள்வி வந்து லாஜிக்கானது. ஆனால் அது ஏன் வேண்டான்னு முடிவெடுத்தாங்க? பட்டேல் இருந்த அதே காங்கிரஸில் புரட்சியாளர் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு போன்ற பெரிய தலைவர்கள், சமகால தலைவர்களாக விவாதித்து இந்த கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளிங்கிற அரசியல் நிர்ணய சபையில் ஒரு விரிவான விவாதத்தை நடத்தி இந்து மதம் சமத்துவத்திற்கு எதிரானதாக இருப்பதால் அந்த மதத்தை அரச மதமாக அறிவிக்க முடியாது என்று முடிவுக்கு வருகிறார்கள். ஈக்குவாலிட்டி இங்கே இல்லை. மேல் சாதி கீழ் சாதி என்பதை இது நியாயப்படுத்துகிறது. உயர்ந்த வர்ணம் தாழ்ந்த வர்ணம் என்பதை நியாயப்படுத்துகிறது. ஆண் மேலானவன் பெண் கீழானவள் என்பதை ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை ஏற்றுக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட மதத்தை அரச மதமாக அறிவிக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்துதான் இந்தியா என்கிற பெயரோடு இது இருக்கட்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அதை பெயரை மாற்றுவதற்கான ஒரு பெரிய நோக்கம் RSSக்கு இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
ஓ, சரி சரி சரி.
அதுக்கு இடம் கொடுக்காம இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம். அதனால் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறியணுங்கிறது அவங்களுடைய கனவுகளில் ஒன்று. அப்படிப்பட்ட ஆபத்தான கொள்கையை, மதசார்பின்மைக்கு எதிரான கொள்கையை, சகோதரத்துவத்திற்கு எதிரான கொள்கையை அந்த இயக்கம் கொண்டிருப்பதால் தான் அந்த இயக்கத்தை எல்லோரும் சங்கி, சங்கிகள், சங்கி கூட்டம் என்று விமர்சிக்கிறார்கள்.
ஓகே.